அம்மனுடைய மிக முக்கியமான சக்தி வாய்ந்த வடிவங்களில் ஒன்றாக சொல்லக்கூடியது காஞ்சி காமாட்சி அம்மன் வடிவமாகுங்க. தன்னை நம்பிக்கையோடு வேண்டக்கூடிய பக்தர்களை வேண்டுதலை தாயாக இருந்து நிறைவேற்றுவது மட்டும் இல்லாமல் அவர்களுடைய வாழ்க்கையில் பல அற்புதங்களை நிகழ்த்து காட்டக்கூடிய தெய்வமாகவும் விளங்கக்கூடியவங்க காஞ்சி காமாட்சி அம்மன் ஆவாங்க. அந்த வகையில் காஞ்சி காமாட்சி அம்மனை இருந்த இடத்துல இருந்தே எப்படி தரிசிக்க முடியும், நினைத்தது நிறைவேற காமாட்சி அம்மனை நம்ம எப்படி வழிபட வேணும் என்பதை பற்றி தாங்க இந்த பதிவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வு கிடைக்குங்க. உங்களுக்கு காமாட்சி அம்மன் பிடிக்கும் அப்படின்னா ஓம் காமாட்சி அம்மனை போற்றி என்ற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் 3 முறை பதிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காஞ்சிபுரம் சென்று காமாட்சி அம்மனை தரிசனத்தையும் அருளையும் பெற முடியாவிட்டாலும் பரவாயில்லைங்க, இருந்த இடத்திலே இருந்தே காமாட்சி அம்மனை வழிபட்டு அவருடைய அருளை நம்ம பரிபூர்ணமாக பெற முடியுங்க. பெண் தெய்வ வழிபாடு என்பது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. சக்தி வாய்ந்த வழிபாடாகவும் சொல்லக்கூடியதாகும். அதுலேயும் அம்பாள் வழிபாடு ஆடி மாசத்துல செய்யக்கூடிய அம்பாள் வழிபாடு அதிசக்தி வாய்ந்ததாக சொல்லப்படுதுங்க. அப்படிப்பட்ட அம்பாளுக்குரிய சக்தி வாய்ந்த பீடங்களில் ஒன்றாக சொல்லக்கூடியதுதாங்க காஞ்சிபுரம் ஆகும். காஞ்சி காமாட்சி அம்மனை முழு மனதோடு சரணாகதி அடைந்து வழிபாடு செஞ்சோம்னா அம்மனுடைய அருளால் நம்ம நினைத்தது நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. சக்தி பீடங்களில் அம்பிகையின் நாபிக் கமலம் விழுந்த இடமாக சொல்லக்கூடியதே காஞ்சிபுரமாகுங்க. இங்கு அம்பிகை முப்பெரும் தேவியர்னு வடிவமாக காட்சி தராங்க. காமாட்சி அம்மன் ஒரு கண்ணில் மகாலட்சுமியும் மற்றொரு கண்ணில் சரஸ்வதியும் தேவியும் இருந்து அருள் செய்வதாக ஐதீகமாக சொல்லப்பட்டு வருதுங்க. இங்கு அம்பிகையே மகா சக்தியாக இருப்பதால் காஞ்சிபுரத்தில் காமாட்சி அம்மன் கோவில் தவிர மற்ற எந்த சிவன் கோவிலுமே அம்பாளுக்கென தனி சன்னதிகள் கிடையாதுங்க. இப்படி பல சிறப்புகளையும் பேராற்றலையும் உடைய காமாட்சி அம்மனை வீட்டில் இருந்தபடியே நம்ம எப்படி வழிபட வேணும், என் நினைத்தது நிறைவேற நம்ம என்ன செய்ய வேணும் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. சொடுக்கு போடக்கூடிய நேரத்தில் பலருடைய பிரச்சனைகளை தீர்த்து வைத்து பலருடைய வாழ்க்கையும் மாற்றி அமைத்தவர் தாங்க காஞ்சி மகா பெரியவா. இவரை இன்றும் நிறைய பேரோட வீடுகளில் அவரை மானசீக குருவாக கருதி நிறைய பேர் பார்த்திங்கன்னா வழிபட்டுட்டு வராங்க. அவரும் பலருக்கு வழிகாட்டி இருக்கிறாருங்க. அவர் சொன்ன மிகவும் சக்தி வாய்ந்த காஞ்சி காமாட்சி வழிபாட்டை ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நம்ம செஞ்சுட்டு வர வேணுங்க. தொடர்ந்து 16 வாரங்கள் இந்த வழிபாட்டை செஞ்சுட்டு வர வேணும். இதற்கு மொத்தம் 16 அகல் விளக்குகளை நம்ம எடுத்துக்கொள்ள வேணுங்க. வெள்ளிக்கிழமை நாளில் காலையிலையோ இல்லைன்னா மாலை நேரத்துலையோ இந்த வழிபாட்டை நம்ம செய்யலாங்க. இதற்கு நம்ம வீட்டு பூஜை அறையில் ஒரு இடத்தை நம்ம தேர்ந்தெடுத்துக்க வேணுங்க. அந்த இடத்த பன்னீர் தெளித்து நம்ம சுத்தம் செய்ய வேணும். அந்த இடத்துல பச்சரிசி மாவால் நம்ம கோலம் போட்டு காமாட்சி அம்மனுடைய படத்தை கொண்டுட்டு போய் நம்ம வைக்க வேணுங்க.
அதற்கு பிறகு சந்தனம் குங்குமம் வைத்து வாசனையான பூக்களை சாற்ற வேணும். காமாட்சி அம்மனுக்கு ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் நம்ம படைத்து வழிபட வேணுங்க. வெற்றிலை பாக்கு கண்டிப்பாக வைக்க வேணுங்க. ஒரு வாழைப்பழம் படைத்து நம்ம வழிபடுவது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. அதற்கு பிறகு ஒரு அகல் விளக்கை எடுத்து நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு நம்ம தீபம் ஏற்ற வேணும். தீபம் ஏற்றிய பின்னாடி காமாட்சி அம்மனுடைய அஷ்டோத்திரத்தை பாராயணம் செய்ய வேணுங்க. அதற்கு பிறகு கற்பூர ஆரத்தி காட்டி நம்முடைய வழிபாட்டை நம்ம நிறைவு செய்து கொள்ளலாங்க. அதற்கு அடுத்த நாள் அந்த அகல் விளக்கை எடுத்து நம்ம சுத்தம் செய்து விட்டு பத்திரமாக வைத்து கொள்ள வேணுங்க. இரண்டாவது வாரம் முதல் வாரம் ஏற்றிய அகல் விளக்கை ஏற்றி அதோடு புதுசாக மற்றொரு விளக்கை எடுத்து இரண்டு தீபமாக நம்ம ஏற்றி வழிபட வேணுங்க. அதே போல் நெய்வேத்தியம் படைத்து வழிபட வேணுங்க. அதே போல் 16 வெள்ளிக்கிழமை ஒவ்வொரு விளக்காக கூட்டிக் கொண்டே நம்ம போக வேணுங்க. கடைசியாக 16வது வாரத்தில் 16 அகல் விளக்குகளை ஏற்றி வைத்து காமாட்சி அம்மனை நம்ம வழிபட வேணுங்க. கடைசி வாரம் உங்களால் முடிந்த அளவுக்கு மற்றவங்களுக்கு நீங்கள் தானம் கொடுப்பது ரொம்பவே சிறப்பானதுங்க. அதே போல் பிரசாதம் அதிகமாக செய்தோ தானமாக நீங்கள் கொடுக்கலாங்க. இப்படி நீங்கள் வழிபடுவதனால நீங்கள் என்ன நினைத்து இந்த வழிபாட்டை செஞ்சீங்களோ அந்த வழிபாடானது காமாட்சி அம்மன் அருளால் சீக்கிரமாகவே நிறைவேறும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. தமிழகத்தில் இருக்கக்கூடிய சக்தி பீடங்களில் ஒன்றாகவும் உலகத்தில் இருக்கக்கூடிய மோட்ச புரிகளில் ஒன்றாகவும் விளங்கக்கூடியது காஞ்சி காமாட்சி அம்மன் கோவிலாகுங்க. இங்கு அம்பிகையை பக்தர்கள் தாயாகவும் குழந்தையாகவும் வழிபட்டுட்டு வராங்க. தன்னை தேடி வரக்கூடிய பக்தர்களுக்கு வேண்டும் வரங்களை தரக்கூடிய அற்புத தெய்வமாக அன்னை காமாட்சி அம்மன் இருக்கிறாங்க. அன்னை காமாட்சிக்கு குங்குமத்தால் அர்ச்சனை செய்து வழிபடுவதால் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் விலகி நம்முடைய வாழ்க்கையில் மங்களங்கள் நிறைந்திருக்கும் அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்படுதுங்க. அன்னை காமாட்சி ஆதிசங்கரால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட ஸ்ரீ சக்கரத்தின் முன்னாடி அமர்ந்து காட்சி தருவதால் பக்தர்கள் அந்த ஞானத்தை போக்கி ஞானம் அளிப்பவளாகவும் இத்தல அம்பிகை இருக்கிறாங்க. நாட்டின் பல பகுதிகளில் இருந்து ஏராளமான பக்தர்கள் வந்து காஞ்சிபுரம் வந்து அன்னையை வழிபட்டுட்டு போகிறத வழக்கமாகவே வச்சிருக்கிறாங்க. மேலுமே கோவில் மாநகரம் என்று அழைக்கக்கூடிய காஞ்சிபுரத்தில் அமைந்திருக்கக்கூடிய மிக முக்கியமான கோவிலாக சொல்லக்கூடியது காமாட்சி அம்மன் திருக்கோவிலாகுங்க. 51 சக்தி பீடங்களில் ஒன்றாகவும் மோட்சம் தரக்கூடிய தலங்களில் ஒன்றாகவும் அன்னை காமாட்சி அம்மன் திருக்கோவிலானது அமைஞ்சிருக்குது. வேண்டுபவங்களுக்கு வேண்டும் வரங்களை அள்ளி தரக்கூடிய அன்னையாக விளங்குறாங்க அன்னை காமாட்சி அம்மன். பேசும் தெய்வமான காமாட்சி அம்மன் அருள்பாலிச்சிட்டு வராங்க. தமிழகத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான சக்தி பீடமாக விளங்கக்கூடிய காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் கோவில் அன்னை பராசக்தியின் தொப்புள் பகுதி விழுந்த இடமாக சொல்லப்படுதுங்க. அதனாலேயே இந்த தலம் நாபி பீடம் அப்படின்னும் அழைக்கப்படுது. காஞ்சி காமாட்சி அம்மன் கோவில் அமைந்திருக்கக்கூடிய இரண்டு விதமான வரலாறுகள் சொல்லப்பட்டிருக்குதுங்க.
தட்சனின் யாகத்தீயில குதித்து உயிரை மாய்த்து கொண்ட சதியின் உடலை தூக்கி கொண்டு சிவபெருமான் சுற்றும்போது அன்னையின் தொப்புள் பகுதி விழுந்த இடத்தில் சக்தி பீடம் அமைக்கப்பட்டதாக சொல்லப்படுதுங்க. புராணங்களின்படி மற்றொரு கதையாக கைலாயத்தில் தவத்தில் ஆழ்ந்திருந்த சிவபெருமானின் கண்களை பார்வதி தேவி விளையாட்டாக மூடியதால உலகமே இருள மூழ்கியதாமாங்க. தான் செய்த தவறுக்காக பூலோகத்தில் வந்து தவம் செய்ய சொன்னாராமாங்க சிவபெருமான். பூலோகம் வந்த அன்னையும் மாங்காடு தலத்தில் தீமூட்டு தவம் செஞ்சாங்களாம். அவருடைய தவத்துக்கு மகிழ்ச்சி அடைந்த சிவபெருமான் காஞ்சிபுரத்தில் தன்னை வந்து அடையும்படி சொன்னாராமாங்க. அதன்படி சிவனை அடையும் அன்னை வந்து அமர்ந்த இடமே காஞ்சிபுரம் அப்படின்னும் அழைக்கப்படுதுங்க. தங்க கோபுரத்துக்கு கீழே அமர்ந்த கருவறையில அன்னை இரண்டு கால்களையும் மடித்து பத்மாசனத்துல அமர்ந்த கோலத்துல காட்சியளிக்கிறாங்க. 4 திருக்கரங்களுடன் காட்சி தரக்கூடிய அன்னையின் முன்னாடி 2 கைகளில் கரும்பும் வில்லும் மலர் கணைகளும் ஏந்தியபடியும் 12 கைகளிலும் பாசம் மற்றும் அங்குசம் வைத்த நிலையிலும் கருணையே வடிவமாக மங்கள ரூபிணியாக பரபிரம்ம ஸ்ரூபிணியாக காட்சி தந்திருக்கிறாங்க. ஆரம்பத்தில் உக்கிரமாக காட்சியளித்த அன்னையின் முன்னாடி ஸ்ரீ சக்கரத்தை ஆதிசங்கரர் பிரதிஷ்டை செய்த பிறகு சாந்த வடிவமாக மாறியிருக்கிறாங்க. காயத்ரி மண்டபத்தில் அமைந்திருக்கக்கூடிய அன்னையின் கருவறையை சிவன், விஷ்ணு, பிரம்மா போன்றோர் சக்திகள் அடங்கிய திருத்துவத்தால் சூழப்பட்டிருக்குதுங்க. கருவறையை சுற்றி இருக்கக்கூடிய சுவரில் பங்காரு காமாட்சி, ஆதிசங்கரர், சரஸ்வதி போன்றோர் சன்னதிகளும் அமைஞ்சிருக்குது. சுமார் 5 ஏக்கர் நிலப்பரப்பில் அமைந்திருக்கக்கூடிய இந்த கோவில் காமாட்சியுடைய 5 ரூபங்களை நம்ம தரிசிக்க முடியுங்க. காமாட்சி பரா பத்தாரிகா, தவ காமாட்சி, அஞ்சன காமாட்சி, ஸ்வர்ண காமாட்சி, உற்சவ காமாட்சி என 5 வடிவங்களை நம்மளால் தரிசிக்க முடியுங்க. 108 திவ்ய தேசங்களில் திருக்கல்வனூர் பெருமாள் கோவில் சிதறமடைந்ததால் அந்த கோவிலில் பெருமாள் இங்கு எடுத்து வந்து வைக்கப்பட்டிருக்கிறாருங்க. அதனால் திவ்ய தேசங்களில் ஒன்றாகவும் இருக்கக்கூடிய காமாட்சி அம்மன் கோவில் திருமாலின் வராக வடிவத்தை தரிசிக்க முடியுங்க. இந்த கோவிலில் சூரியன், சந்திரன், குபேரன் போன்ற ஏராளமான தெய்வங்களுடைய சன்னதிகளும் அமைஞ்சிருக்குதுங்க. கிபி 5 முதல் 8ஆம் நூற்றாண்டுகளில் பல்லவ மன்னர்களால் இந்த கோவில் கட்டப்பட்டதாக சொல்லப்படுதுங்க. தற்போது இந்த கோவில் 1783ஆம் ஆண்டு கட்டப்பட்டுள்ளதாக சொல்லப்பட்டிருக்குதுங்க. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா காஞ்சி காமக்கோடி பீடத்தில் தலைமையிடமாகவும் கொண்டிருக்குதுங்க. மேலுமே பார்த்தீங்க அப்படின்னா காஞ்சி காமாட்சி அம்மன் கோவில் காயத்ரி மண்டபத்திற்கு செல்லக்கூடிய வழியில் அன்னபூரணி சன்னதியானது அமைஞ்சிருக்குதுங்க. இங்கு ஐப்பசி மாதத்தில் அன்னாபிஷேகமானது நடத்தப்படுதுங்க.
மாசி மாதத்தில் காமாட்சி அம்மனுக்கு தேர் திருவிழா, தெப்ப உற்சவ பிரமோற்சவம் போன்றவை நடத்தப்படுவது வழக்கமாகுங்க. இங்கு வந்து காமாட்சி அம்மனை வழிபட்டாங்கன்னா வேண்டிய வரங்கள் அனைத்துமே கிடைக்குங்க. அனைத்து ஐஸ்வர்யங்களும் மன நிம்மதியும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதே போல் மோட்சம் கிடைக்குங்க. அம்மனுடைய திருவடிகளை நவ கிரகங்களும் தஞ்சம் அடைந்திருப்பதால் இங்கு வந்து வழிபடுவங்களுக்கு நவகிரக தோஷமானது விலகிவிடும் அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends.